Hi, welcome back. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி மசாலா அரைக்காமல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதையும் சேர்த்துட்டு கல் உப்பு வந்து கொஞ்சமாக வந்து ஒரு அரைக்கை அளவுக்கு, அரைக்கை இல்லை கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. அது ஒரு மாதிரி ஜெல்லி ஜெல்லியாக வந்து காயெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் மாறி காய் வந்து தனித்தனியாக உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கருகி இருக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா அந்த ஜெல்லி ஜெல்லியாக 2 காய் 3 காய் எல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கிறது தனித்தனியாக வந்துடும். அப்படி இருந்தால் எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து நான் மஞ்சள், நீங்கள் எந்த இதாக இருந்தாலும் வந்து மண்சட்டியில் பண்ணிங்கன்னா அதுக்கு டேஸ்ட்டு தனியாகவே இருக்கும். நீங்கள் கடலை எண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சம் எப்போவும் சேர்க்குறத விட கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், கடுகு வெடிச்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் வெந்தயம் அதிகமாக சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அதனால் வெந்தயம் சேர்த்தா கசக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க, சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்காக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதிலே 2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய் எல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. அது சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான் பச்சை மிளகாய் வரமிளகாய் எல்லாமே. இப்போ வந்து மீடியம் சைஸ் தக்காளி 3லேருந்து 4 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். புளி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு தக்காளி அதிகமாக சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். ஆனால் லைட்டாக புளிப்பாக இருக்கணும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா தக்காளி குழஞ்சி வேகிற அளவுக்கு வந்து வெயிட் பண்ணுங்கள். அடுப்பு கொஞ்சம் சிம்லேயே வச்சுடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் வந்து தக்காளி நல்லா குழஞ்சி வேகட்டும். இந்த அளவுக்கு வந்து நல்லா தக்காளி வந்து பேஸ்ட் மாதிரி குழஞ்சி வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் நீங்கள் வரமிளகாத்தூள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திங்கன்னா வந்து அந்த வெங்காரம்னு சொல்லுவாங்களே அது இருக்காது. இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி கூட மசாலாவை சேர்த்து மசாலா பவுடர் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து பாதி தண்ணி சேர்த்துக்குங்க. உங்கள் குழம்பு எவ்வளோ வைப்பீங்களோ அதில் பாதி தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம்லேயே வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கறிவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்குங்க. கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் புளி தண்ணி வச்சுருப்பீங்க, அதையும் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியமில் வச்சுருங்க. ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வர்றப்ப நம்ம வதக்கி வச்சுருக்குறோம்ல வெண்டைக்காய், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் தாளிக்கல அப்படின்னா லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய் சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சதும் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக ஒரு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் தெளிஞ்சு பார்க்கவே டெம்ப்ட் ஆகிற மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம், ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.